இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் எத்தனை ரக ரகமா இருந்தாலும் சரி, அது உடனே குறைஞ்சு போகுது. நீங்க இந்த வலிக்காக இப்ப வரைய எத்தனையோ மெடிசன்ஸ் எடுத்திருப்பீங்க, ஏன் லட்ச ரூபாய் கூட செலவழிச்சிருப்பீங்க, எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஹோம் ரெமடி ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடி. ஹோம் ரெமடியை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துறப்போ உங்களுக்கு பெர்மனண்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமடிக்காக முதல்ல வெறும் நாலே நாலு மிளகை மட்டும் எடுத்துக்க போறோம். இத உரல்ல போட்டு ஒன்னு ரெண்டா இடிச்சு வச்சுக்கோங்க. இஞ்சி இத ஒரு துருவிய வச்சு நல்லா துருவிக்கிடலாம். பேன்ல நம்ம இடிச்சு வச்சிருக்கிற மிளகையும் அதோட துருவி வச்சிருக்கிற இஞ்சியையும் சேர்த்துக்கோங்க. இதோட இருநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு பாலை சேர்த்துக்கோங்க. இத ஒரு பொங்கு பொங்குற வரைய மட்டும் விட்டுட்டாலே போதுங்க. வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ்ல இந்த பாலை வடிகட்டி எடுத்துட்டு ஓரமா எடுத்து வச்சிருங்க. கண்ட உரல்ல போட்டு பவுடரா பண்ணி அத ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பால்ல கலந்துக்கோங்க. இந்த பாலை நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் ஜாயிண்ட் பெயின் இருக்குதோ, நரம்புல பிளாக்கேஜஸ் இருக்குதோ, அது எல்லாத்தையுமே கியூர் பண்ணுது. உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ல இருந்து நல்ல ரிலீஃப கொடுக்குது. அதே மாதிரி நல்ல தூக்கமும் வரும். இந்த மாதிரி நீங்க மூணு நாளைக்கு பண்ணுங்க. நாலாவது நாள் அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கே கிடைக்கும்.